ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நான் இன்றைக்கி RELIANCE SMARTக்கு தான் வந்திருக்கிறேன். ஆக்சுவலாக நான் எப்போவுமே RELIANCE SMARTக்கு வரும்போது நான் வீட்டு உபயோகமான பொருட்கள் வாங்குவேனே தவிர நான் வெஜிடபிள்ஸ் இந்த மாதிரி நான் இது இங்கேருந்து வாங்கினதே கிடையாது. எப்போவுமே நான் பக்கத்தில் இருக்கக்கூடிய டெய்லி ஃப்ரெஷ் இல்லைன்னா அந்த தள்ளு வண்டியில் எடுத்துகிட்டு வருவாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட இல்லைன்னா சின்ன சின்ன கடைகளில் தான் நான் வாங்குறது. டியூட்டி முடிச்சு வரும்போது வாங்கிட்டே வந்துடுவேன். கொஞ்சோண்டு பொருட்கள் தேவை தானேன்னு சொல்லிட்டு. ஸோ ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சது ப்ரோக்கோலி எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் நாங்கள் வாங்குற இடத்துல 250 இருக்கும் கேஜி. ஆனால் என்னோடய ஃப்ரெண்டு சொன்னாடி இங்கே போய் வாங்கணும், காலையில் போய் வாங்கணும்னா உனக்கு நிறைய பொருட்கள் கிடைக்கும் நம்ம கம்மி விலையில், லேட்டாகி போயிடுச்சுன்னா எல்லாம் ஃபினிஷ் ஆகிடும்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஸோ சரி காலையில் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு 8 மணிக்கெல்லாம் நான் கடையில் வந்தாச்சு வாங்குறதுக்குன்னு சொல்லிட்டு. ஸோ வந்து பார்த்தா எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. இது வரைக்கும் நான் ஒரு இந்த ப்ரோக்கோலி இது மாதிரி 90 ருபீஸ்க்கு நான் எங்கேயுமே பார்த்ததில்லை. நான் பெங்களூரில் இங்கே நிறைய வருஷமாக இருக்கிறேன். ஆனால் இது வரைக்கும் நான் இந்த 19 ரூபாய்க்கு எனக்கு இது வரைக்கும் நான் வெளியிலேருந்து ஷாப்பிங் பண்ணதே கிடையாது. 250ன்னா நம்ம ஒரு சின்ன ஒரு பூ ஃப்ளவர் எடுத்தால் கூட அதோட ரேட் எடை போட்டு எப்படியும் ஒரு 50க்கு எபோ தான் இருக்கும். ஸோ இந்த தடவை தான் நான் ஒரு 90 ருபீஸ் வாங்கினேன். அப்புறம் பாருங்கள் இந்த காலிஃப்ளவர் இது கூட நம்ம வெளியில் வாங்கும்போது ஒரு ஃப்ளவர் 30 ருபீஸ் அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. அப்புறம் கார்ன் இருந்துச்சு, ஸ்வீட் கார்ன். அது நம்ம வெளியிலேருந்து வாங்கும்போது 3 அணா 50 ரூபா அந்த மாதிரி தான் கொடுத்துட்டே இருந்தாங்க. அப்புறம் பீட்ரூட் ஆனால் கூட ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. கேரட் ஆனாலும். அப்புறம் எனக்கு தேவையான எல்லாம் நான் பர்ச்சேஸ் பண்ணேன். அப்புறம் இந்த பியூட்டி ப்ராடக்ட் பக்கத்தில் வந்தாச்சு. இந்த குளூட்டாக்காயா இப்போ ரொம்ப ஃபேமஸாக ஓடிட்டு இருக்குது எங்கே பார்த்தாலும். ஸோ அதுலேருந்து பர்ச்சேஸ் பண்ணலான்னு தான் பார்த்துட்டே இருந்தேன். ஸோ அதில் அப்புறம் வாங்க வேண்டான்னு சொல்லிட்டு அப்புறம் நிறைய சர்ச் பண்ணிவிட்டு வாங்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்துட்டேன். அப்புறம் இது மாதிரி வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எனக்கு டவல் வாங்க வேண்டியது இருந்துச்சு. ஒரு டவல் வாங்கிட்டு அப்புறம் நிறைய பெட்ஷீட்ஸு அந்த மாதிரி நிறைய இருந்துச்சு. அந்த பிளாங்கெட்ஸ் அந்த எல்லாம் பார்த்துட்டு வந்தேன். அப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த மாதிரி இந்த ஃப்ளவர் போட்டு அதில் இருந்து 2 ஃப்ளவர் போட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் பார்த்தா நிறைய கிளாஸ் வெரைட்டிஸ், வீட்டுக்கு தேவையான வெசல்ஸ் அந்த மாதிரி நிறைய இருந்துச்சு. சர்விங் ட்ரே அந்த மாதிரி எல்லாம். ஆனால் நான் எதுவுமே வாங்கலை ஆக்சுவலாக. ஸோ ஆல்ரெடி நிறைய வாங்கியிருக்கிறேன். அப்புறம் நான் இந்த மாதிரி ஒரு ஃப்ரையிங் பேன் அந்த மாதிரி தான் சர்ச் பண்ணிட்டு இருந்தேன். ரொம்ப ஹையாக ப்ரைஸ் இருந்துச்சு. ஸோ அதனால நான் அது எதுவுமே வாங்கலை. நெக்ஸ்ட் டைம் வாங்கலாம்னு நினச்சிட்டு வந்தேன். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் சேலரி கிடைக்கும் போது ஏதாவது ஒன்று வாங்கணும். ஆனால் நம்ம அதை பட்ஜெட் பொறுத்து தான் நம்ம வாங்கிட்டே இருக்கிறது. வீட்டு உபயோகப் பொருட்கள் நம்ம வீட்டுக்கு தேவையான இன்றைக்கி வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கியாச்சு. ஸோ நம்மளோட பட்ஜெட் என்ன, எந்த மந்தோட பட்ஜெட் காலி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் மந்தில் நம்ம பிடிச்சி வச்சு தான் நம்மளுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு இது வாங்க முடியும். ஸோ எப்போவுமே நம்ம வாங்கிட்டு இருந்தோம்னா வீட்டில் நிறைய பொருட்கள் ஆல்ரெடி ஃபில் ஆயிடுச்சு. நீ இப்போவும் வாங்கிட்டு இருந்துட்டு நிறைய ஒரு யூஸும் இல்லைல்ல. அப்புறம் இதெல்லாம் பார்த்தாச்சு. அப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சும்மா நம்ம வரும்போது ஒரு சுற்றி பார்க்குறோம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சுற்றி பார்த்தா எல்லாத்தையும் எடுத்து எவ்வளோ ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்குறது. ஏதாவது நம்ம வீட்டில் பொருள் இந்த நம்ம வாங்கின பொருள் கெட்டு போனால் தான் நான் இது மாதிரி எல்லாம் வாங்குறது. எனக்கு இந்த மாதிரி என்ன சொல்கிறது, இந்த மாதிரியெல்லாம் பொருட்கள் வாங்குறது எனக்கு அவ்வளோவா உடன்பாடு கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி நம்ம டிஃபன் பாக்ஸ்லாம் நிறைய வச்சுருக்குறோம். நம்மளுக்கு டெய்லி டெய்லி டிஃபன் பாக்ஸு மாறி எடுத்துகிட்டு போகிறோன்னா குட்டியாக டிஃபன் பாக்ஸ் தான் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா நான் அவ்வளோவா ஃபுட்டு நான் அவ்வளோவா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து சாப்பிட்றது கிடையாது. நான் எப்போவுமே டயட்டில் தான் இருப்பேன். ஏன்னா ஒரு பச்சை தண்ணி குடித்தா கூட நான் குண்டாகிற ஒரு பாடி என்னோடது. ஸோ அதனால நான் அளவுக்கு அப்புறம் நான் சாப்பிட்றதும் கிடையாது. நிறைய வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸு ஜூஸஸ் அந்த மாதிரி தான் எடுப்பேனே தவிர ஃபுட்டில் அவ்வளோவா எனக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஸோ அதனால் இந்த மாதிரி எல்லாத்தையும் பார்த்து வீடியோ எடுப்பேன், ரசிப்பேனே தவிர நான் அதில் ரொம்பவே போய் இந்த டிஃபன் பாக்ஸ் எல்லாம் வாங்குறது எனக்கு அவ்வளோவா பிடிக்காது. ஆனால் வெசல்ஸ் ரொம்ப வாங்கிடுவேன். அப்புறம் இதெல்லாம் பார்த்துட்டே இருந்தேன். எனக்கு ஒரு ஃப்ரையிங் பேன் வேணும்னு சொல்லிட்டு தான் பார்த்துட்டு இருந்தேன். ரொம்ப விலையெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு, நம்மளோட பட்ஜெட்டுக்கு தாங்காதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பார்த்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். நாங்கள் அப்படியே சுற்றி சுற்றி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, இந்த ஒரு பேசன் மாதிரி இருக்கக்கூடியது இது. ஆனால் நான் வாங்கவே இல்லை. ஏன்னா லாஸ்ட் டைம் நான் டிமார்ட்லேருந்து ஒன்று வாங்கியிருந்தேன். ஸோ அதனால் இது வாங்கி சும்மா போட்டு வச்சுருந்தாலும் வேஸ்ட்டு தான் சொல்லிட்டு நெக்ஸ்ட் அது எப்பயாவது அது கெட்டு போனால் வாங்கலான்னு சொல்லிட்டு அப்புறம் இதெல்லாம் ஓடி பார்த்துட்டே இருந்தேன். நிறைய வெசல்ஸ் இருக்குது. நம்மளை வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் வேணும்னா இங்கே வந்து எல்லாருக்கும் கிடைக்கும். புதுசாக வீடு வைக்கிறவங்களோ இல்லைன்னா நம்மளுக்கு புதுசாக இந்த மாதிரி புதுசாக வாடகைக்கு பெங்களூரில் வர்றவங்களுக்கு எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா எல்லா பொருட்களும் இங்கே கிடைக்கும். எல்லாம் சேர்த்து வாங்கணுன்னா இங்கே வந்து நம்மளுக்கு பர்ச்சேஸ் பண்ணலாம். என்ன வேணும் எது வேணுமோ அந்த அவ்வளோ ஐட்டம்ஸ் இங்கே இருக்குது. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு தான் இந்த மாதிரியான பர்ச்சேஸ் பண்ணுறது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் நான் இந்த ஈஸி ஒன்று வாங்கியிருந்தேன். ஏன்னா நான் நம்ம சாரி எல்லாம் வியர் பண்ணிவிட்டு அப்புறம் வாஷ் பண்ணும்போது இது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இது வாங்கி நம்ம அதில் டிப் பண்ணி ஜஸ்ட்டு வாஷ் பண்ணால் போதும். ஏன்னா நம்ம சாரி எப்பாச்சும் தான் கட்டுவோம். ஸோ அந்த டைமில் நம்ம போயிட்டு நம்மளுக்கு ஊரில் இருக்கிற மாதிரி அந்த அலக்கிற வாஷ் பண்ணுற கல் எதுவுமே கிடையாது. நம்ம ஒன்று வாஷிங் மிஷின் போடணும், இல்லைன்னா பாத்ரூமில் போட்டு தான் வாஷ் பண்ணணும். ஸோ அவ்வளோ கஷ்டப்பட்டு நான் பாத்ரூமில் போட்டு வாஷ் பண்ணுறது கிடையாது. நான் எப்போவுமே வாஷிங் மிஷினில் தான் போட்டு வாஷ் பண்ணுறது. ஏன்னா நம்ம டியூட்டி முடிச்சுட்டு வந்துட்டு இதை வாஷ் பண்ணி அப்புறம் இதோட தண்ணி எல்லாம் இதாக பண்ணி வர்றது கஷ்டமாக இருக்குது. ஏன்னா வாஷிங் மிஷினில் போட்டாலே ஒரே அடியில் எல்லா வேலைகளுக்கும் நம்மளுக்கு ஃபினிஷ் ஆகி கிடைக்கும்னு சொல்லிட்டு வாஷிங் மிஷினே யூஸ் பண்ணுறது. அப்புறம் இந்த மாதிரி எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி கண்ணாடி பாட்டில்ஸ் நிறைய வாங்கி வச்சுருக்கேன். நான் உங்களுக்கு ஒரு வீடியோவாக போடுறேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயத்துல ஒன்றுன்னா இந்த மாதிரியான கண்ணாடி பாட்டில்ஸ். அப்புறம் பேக்ஸ் எல்லாம் நிறைய இருந்துச்சு. லாஸ்ட் டைம் நான் ஒரு பேக் வாங்கணும்னு பார்த்துட்டு இருந்தேன். எப்போவுமே நான் ஏதாவது நம்ம எப்போ வாங்கும்போது பட்ஜெட்டை சேவ் பண்ணி தான் நான் வாங்குறது. இந்த தடவை இந்த பொருள் வாங்கணும், இந்த சேலரியில் நானும் என்னோடய ஹஸ்பண்டோட சேலரியை சேவ் பண்ணிவிட்டு இந்த தடவை இந்த வாங்கினேன். ஏன்னா நாங்கள் எப்போவுமே பெங்களூர்லேருந்து எவ்ரி 3 month once நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு வருவோம். ஸோ அப்போ போகும்போது கொஞ்சம் இந்த மாதிரியான ஒரு ட்ராலியெல்லாம் வாங்கி வச்சு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு வாங்கி வச்சு ஆல்ரெடி ஒரு ட்ராலி வாங்கியிருந்தோம். அது நிறைய வருஷம் ஆயிடுச்சு. அது ஒரு மாதிரி டேமேஜ் ஆன மாதிரி தான் இருக்குது. ஸோ ஒன்று வாங்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அப்புறம் இந்த மாதிரி 2-3 பேன்ஸ் வாங்கியிருந்தோம். அப்புறம் இவ்வளோ க்ரோசரிஸ், அப்புறம் தயிர் தான் நிறைய எடுத்திருந்தேன். எங்கள் வீட்டில் டாக்ஸ் இருக்கிறனால அவங்களுக்கு கொடுக்குறதுனால. அப்போ இந்த மாதிரியான வீடியோ உங்களுக்கு பிடிச்சது என்னோட சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.